நேற்று நான்வெஜ்ஜு, இன்னைக்கு சரி எதுவுமே வேண்டாம், இனிமேல் பொங்க கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வீட்டில் வேலையெல்லாம் இருக்குது, அடுத்து கார்த்திகை வியாழக்கிழமை வேற இருக்குன்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதில் வந்து காலையிலேயே வந்து மீன்காரப்பட்டி 7 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. இறாலு இறாலுன்னொடனே என் பொண்ணுக்கு இறால் வேணுமா, இன்னைக்கு ரசம் வச்சு இறால் வறுத்துடுங்க, இனிமேல் நான்வெஜ் வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சோ. சரி அப்படியே இன்னைக்கு ரசத்தை வச்சு இறால் அப்படியே ஒரு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். இறால் கிரேவிக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட பெருஞ்சீரகம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி நம்ம கழுவி வச்சுக்க இறாலையும் சேர்த்துட்டு அது கூட மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி இறால் ஓரளவுக்கு தண்ணி விடுற வரையும் வதக்கணும். அதுக்கப்புறம் இதில் மிக்சி ஜாரில் தக்காளி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், நல்லா அப்படியே காம்போடே இருக்கலாம், கொஞ்சம் ஒரு கை கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் வச்சு அரைச்சி இந்த இறால் கிரேவியில் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணி விட்டதுக்கு அப்புறம் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம அரைச்ச இந்த தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கணும்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
மாதிரி கொஞ்சமாக பச்சை கொத்தமல்லிலாம் வச்சு அரைச்சி செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கிரேவி கொஞ்சம் கூட வேணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் வச்சிருக்கேன். தேங்காய் இல்லாமல் கூட வெறும் கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் அதெல்லாம் அரைச்சி வைக்கும் போது நல்லாயிருக்கும். அந்த தக்காளியும் சேர்த்து அரைச்சி வைக்கிறது எதுக்கு, நான் இந்த புள்ளிய தக்காளி வேற பொறுக்கி வச்சிருதுங்களா, அதனாலதான் இந்த வேலை செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.